ஹாய் காய்ஸ், நான் உங்கள் கார்த்திக் சுபா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷன் வீடியோ தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். நாங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் போலேயே வந்துட்டு போயிட்டோம். போயிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தம்பியை வந்துட்டு பூங்காக்குள்ளே விட்டு கொஞ்சம் நேரம் வந்துட்டு விளையாட வச்சோம். அவன் வந்துட்டு இப்போ பெருசானனால எல்லா தூரியுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப ஜாலியாக வந்துட்டு விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டான். எனக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிசயமாக இருந்தது. சர்க்கிள்லாம் தனியாக விளையாடுறான், ஊஞ்சலில் தனியாக விளையாடுறான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க அப்பா அவனு மட்டும் வந்து உட்காந்து வந்துட்டு விளையாண்டாங்க. நம்ம குழந்தைங்க பெருசாயிருச்சுன்னு நம்ம ஒரு சில இடத்துக்கு கூப்பிட்டு போகும்போது தான் பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்க வந்துட்டு நிரூபிக்கிறாங்க. இந்த ரவுண்டில் பார்த்திங்கன்னா ஓடி ஓடி போய் அந்த குகைக்குள்ளே வரான். எனக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா அண்ணா ஒரு அஞ்சு மணி போல் வந்துட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பொருட்காட்சி தான் வந்துட்டு போயிருந்தோம். அங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்துட்டு நூறுரூவா. உள்ளே போனோடனே வந்துட்டு இந்த மாதிரி பிக்சர்ஸ் எல்லாம் இருக்குது. அங்கே நின்று நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் வந்துட்டு எடுத்துக்கலாம். அப்படியே எடுத்துகிட்டு உள்ளே போனால் கரண்ட்டே இல்லைங்க. அவங்க ஜென்ரேட்டரும் கூட வைக்காமல் இருக்காங்க. அப்புறம் இருட்டிலே பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரண்ட் வந்துட்டு போட்டு விட்டாங்க. கரெக்டாக போய் ஃபிஷ்ஷெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்துட்டு எடுத்தோம். பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் இல்லாத மாதிரி இருக்குது. தண்ணியெல்லாம் ரொம்ப அழுக்காக இருக்கிற மாதிரியும் அந்த மாதிரி இருக்குது. இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா இதுதான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப பெரிய ஃபிஷ்ஷு. இந்த ஃபிஷ் தான் வந்துட்டு ரொம்ப பெருசாக இருந்தது. என் பையனை விட வந்துட்டு ஹைட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்பெஷல் யார், கடல் கன்னி தானே. அதனால் கடல் கன்னிக்குள்ளே வந்துட்டு கடல் கன்னியை தான் வந்துட்டு பார்க்க போயிருந்தோம். அந்த இடத்துல மட்டும்தான் ரொம்ப கூட்டமாக இருந்தது. அப்போ அவங்களையெல்லாம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் வந்துட்டு எடுத்துக்கிட்டு இருந்தோம். நம்ம வீடியோஸ்லாம் எடுத்து அவங்கள பார்த்து ஹாய் சொன்னோம்னா அதே மாதிரி வந்துட்டு அவங்களாம் வந்துட்டு பண்ணுறாங்க. கடல் கன்னியை பார்த்துட்டு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இமேஜஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எடுத்தோம்னா ரியலாக இருக்கிற மாதிரியே இருக்குது. ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு உள்ளே போயிருந்தோம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு சைடு ஃபுல்லாக கேமு, இன்னொரு சைடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கடைக்கு தான் வந்துட்டு வச்சுருந்தாங்க. இந்த கேம் தான் வந்துட்டு விளையாடுறதுக்கு கார்த்தி வந்துட்டு ட்ரை பண்ணான். ஒரே ஒரு டம்ளர் மட்டும் விழுகாமல் வந்துட்டு போயிருச்சு. அதனால பார்த்திங்கன்னா நமக்கு டெடி பியர் கிடைக்கல. இந்த கேம் வந்துட்டு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்துட்டு ஃபிஃப்டி ருபீஸ். எல்லா கேமுமே ஃபிஃப்டி ருபீஸு. இந்த டைம் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ரேட்டாக தான் இருக்குது. இந்த கேம் விளையாண்டதுக்கு பிரயோஜனமாக ஒரு டுவெண்ட்டி ருபீஸோட பாக்ஸ் மட்டும் கிடச்சிது. ரிங்கு வந்துட்டு விழுகாதுன்னு தெரியும். ஆனால் வந்துட்டு அதை தான் வந்துட்டு ட்ரை பண்ணியிருந்தோம். ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பானைக்குள்ளே வந்துட்டு பால் விழுகுன்னு சொல்லிட்டு நான் அப்போவே சொல்கிறேன் விழுகாது, ஐம்பது ரூபா வந்துட்டு வேஸ்ட்டு தான் பண்ண போகிறீங்கன்னு சொன்னேன். ஆனாலும் நாங்கள் விளையாடுவோம்னு சொல்லிட்டு ஒரு மூணு டைம் பக்கம் வந்துட்டு இது வந்துட்டு விளையாண்டாங்க. ஒரு ஒன் ஃபிஃப்டி பக்கம் வந்துட்டு வேஸ்ட்டு. அதில் வந்துட்டு விழுகவே இல்லை கடைசி மட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தான் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பொருள் பிளாஸ்டிக் டப்பாலாம் பார்த்தா ரொம்ப பிடிக்குமே. ஆனால் நான் வாங்க மாட்டேன், சும்மா சுற்றி மட்டும் பார்ப்பேன். போயிட்டு எனக்கு தேவையான ஒரு மூணே மூணு திங்ஸ் மட்டும் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டு வெளியில் வந்துட்டோம். அடுத்தது என்ன, என் பையனோட செக்ஷனு. அதுக்கப்புறம் டாய்ஸ் தான். அப்புறம் எங்கே கூப்பிட்டு போனாலும் டாய்ஸ் வாங்காமல் வரவே மாட்டோம். அப்படியே போய் வந்துட்டு தம்பிக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு டாய்ஸ் தான் வந்துட்டு வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு அப்படியே வெளியில் வந்தோன்னே அம்மா வந்துட்டு கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்குறேன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அதையும் வந்துட்டு அண்ணன் வந்துட்டு போட்டு கொடுத்து காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க.
அப்படியே பார்த்திங்கன்னா இந்த பொம்மையெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இது வாங்கிட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்ட்டு வந்துட்டோம். நிறையா வந்துட்டு வீடியோஸ் தான் வந்துட்டு எடுத்தோம். இதெல்லாம் கடைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கேமுக்கு தான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். உள்ளே வந்துட்டு போயிட்டோம். உள்ளே போனோன்னு பார்த்திங்கன்னா தம்பியை வந்துட்டு இந்த பால் கேமில் விட்டுட்டு நாங்கள் ஒரு ஒரு மணி நேரம் வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டோம். ஒரு மணி நேரம் நீ விளையாடுன்னு சொல்லிட்டு சைடில் பார்த்தீங்கன்னா சேர் இருந்தது. அங்கே போய் உட்காந்துட்டு காலிஃப்ளவர் பப்படம் அதெல்லாம் வந்துட்டு சாப்பிட்டோம். கேம் முடிஞ்சோன்னே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார் தான் வந்துட்டு ஓட்ட வச்சோம். கார்லாம் ஓட்டி முடிச்சுட்டு அதுக்கு அப்படியே அப்படியே வந்துட்டு வந்துட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ராட்டினம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குதுங்க நைட்டில் அந்த லைட்டோட. இந்த கேமில் தான் வந்துட்டு தம்பியை வந்துட்டு நெக்ஸ்ட்டு விட்டோம். இவன் பண்ண அட்டுழியை மட்டும் பாருங்கள், எங்களால் வந்துட்டு சிரிப்பே வந்துட்டு தாங்க முடியல. அவனால் வந்துட்டு ஏறவே வந்துட்டு தெரியல. சொல்லி கொடுத்தா வந்துட்டு ஏறிடுவான். ஃபஸ்ட் டைமுங்கிறனால வந்துட்டு அவனுக்கு ஏற தெரியல. பக்கத்தில் ஒரு பையன் விளையாண்டுருக்கான் பார்த்தீங்களா, அந்த பையன் தான் வந்துட்டு ரொம்ப நேரம் ஹெல்ப் பண்ணான் அவனுக்கு. கை பிடிச்சி வந்துட்டு மேலே தூக்கி விட்டான், எல்லாமே பண்ணான். ஆனால் இவன் வந்துட்டு கடைசி மட்டும் ஏறவே இல்லை. கொஞ்சம் தூரம் ஏறுறான், கீழே விழுந்துடுறான். கொஞ்சம் தூரம் ஏறுறான், கீழே விழுந்துடுறாங்க. பாருங்கள் இப்போ எப்படி ஒரு பல்ட்டி அடிப்பான்னு மட்டும் பாருங்கள். இதெல்லாம் பார்த்து பார்த்து சிரித்து சிரித்து வயிறு தாங்க வலிச்சுது. இந்த பையன் பாருங்கள் ஏறுறதுக்கு அவ்வளோ ட்ரை பண்ணி விட்றான். ஆனால் வந்துட்டு இவன் வந்துட்டு ஏறவே மாட்டேன்ட்டான். கடைசியாக அதுக்கப்புறம் அந்த கேமோட சொந்தக்காரரே வந்துட்டு வந்துட்டார். அந்த பையன் வந்துட்டு ஏறுறா ஏறுறான்னு சொல்லிட்டு பிடிச்சி மட்டும் சொல்லி கொடுத்தாங்க. எவ்வளோ ஸ்பீடாக அவன் ஒரு சத்தம் தான் விட்டாங்க. அதுக்கு அவன் அவ்வளோ ஸ்பீடாக வந்துட்டு மேலே போய் ஏறிட்டான் பாருங்க. இந்த வழியில் ஏறி அந்த வழியில் வந்துட்டு சறுக்கி வரணும். இப்போ அந்த வழியில் சறுக்கி வரும்போது தான் அவனுக்கு வந்துட்டு இப்படி தான் விளையாடணும் இந்த கேமு அப்படின்னு சொல்லி அவனுக்கு வந்துட்டு தெரிஞ்சுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அத்தனை டைம் வந்துட்டு அந்த பையன் பிடிச்சி பிடிச்சி வந்துட்டு விட்டு அவன் டயர்டே ஆகிட்டான் ஒரு கட்டத்துக்கு மீறி. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு கூப்பிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.